நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து. ஒவ்வொரு மனிதனும் இறைவனை அடைவதற்கு 4 நிலை: சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 நிலை. இருக்கப்பட்டவங்க தன்னுடைய பொருளாதார நிலையில உலகியல் பொருளை அதிகமாக சேர்த்து வைத்திருக்கின்றவர்கள் இந்த தீபம் அறக்கட்டளைக்கு நன்கொடையாக வழங்குவதன் மூலமாகவும், தன்னுடைய இந்த ஜீவ உடம்பை கொண்டு அங்கு ஒரு தொண்டு செய்வது என்ற பணியை செய்வதன் மூலமாகவும் அந்த இறை அருளை முழுமையாக செய்கின்ற அந்த ஜீவகாருண்யத்தினுடைய முழுமை பேரும் இங்கே தொண்டு செய்வதன் மூலமாகவும் கிடைக்கும். மரணமிலா பெருவாழ்விற்காக இந்த ஸ்தூல உடம்பிலே இருக்கின்ற இந்த ஜீவன் காற்றால் ஆனது. இந்த ஜீவ ஆன்மாவை பரம ஆன்மாவோடு சேர்க்கின்ற புகுகின்ற அந்த உட்புகுகின்ற கதிதான் இந்த பாடலினுடைய முழு கருத்தாக அமையும். ஜீவகாருண்யம்னா ஜீவர்களிடத்து தயவு கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் ஜீவகாருண்யம். தன்னை உணர்தல் என்பது என்னன்னா, இறைவனுடைய மரணமிலா பெருவாழ்வை அடைவதற்காக தனக்குள் இருக்கின்ற இந்த அழிகின்ற மனத்தை அழியாத ஆன்மாவோடு சேர்க்கின்ற நிலைதான் தன்னை அறிதல்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
உயிர்களும் இன்புற்று வாழ்க,
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த நல்ல நாள் தீபத்தின் ஜீவகாருண்ய தொடர் 3, அதாவது ஜீவகாருண்ய தொடர் முதல் இது சாரமடிகளார் அருள்பாலித்து நமக்கு சில ஞான கேள்விகளுக்கு பதிலளித்து அந்த தொடர் முழுவதையும் நல்லபடியாக நடத்தி தந்தார். இரண்டாவதாக தயவு அருணகிரி ஐயா அவர்கள் இரண்டாவது தொடர், அதாவது ஜீவகாருண்ய தொடர் இரண்டாவது எங்களுக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்தார். மூன்றாவதாக ஜவ்வாது மலையிலிருந்து வந்திருக்கும் Dayavu Sachidanantha Adigal இன்றைய அதாவது ஞானசரியை, அடுத்து திருவருட்பிரகாச வள்ளலார் அருளிய ஞானசரியை தொடராக இன்று தொடங்கி 28 பாடல்கள் 28 வாரமாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளாலும் திருவருளாலும் குருவருளாலும் இனிதே ஆரம்பிக்கின்றோம்.
ஐயா, அந்த முதல் பாடல், அது மட்டும் இல்லாமல் முதலில் ஐயாவை பற்றி சிறு குறிப்புகள் ஐயாவே சொல்ல வேண்டுகிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. என்னுடைய பேர் சச்சிதானந்த அடிகளார். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறி ஒழுக்கத்தில் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூடி 12வது அகவை தொடங்கி இது நாள் தொட்டு சுத்த சன்மார்க்க லட்சிய பயணத்திலே மேற்கொண்டு வருகின்றேன். ஜவ்வாது மலையிலே அருட்பெரும் ஜோதி கருணைக்குடிலாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அடியேனை ஆட்கொண்டு அருள் அமுதமாக அந்த இடத்திலே அருட்பணிகளை அவர் செய்து வருகின்றார். அந்த பணிக்கு அடியேனை கருவியாக பயன்படுத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற இந்த சச்சிதானந்தத்தை deepam arakattalai அதனுடைய நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் பொறுப்பாளர் ஐயா சாமி சங்கரன் ஐயா அவர்களும் அருட்திருப்பணியாக ஞானசரியை இந்த உலக மக்களெல்லாம் கடைத்தேறி உண்மையான அருள் நிலையிலே என்றும் இன்புற்று வாழுகின்ற மரணமிலா பெருவாழ்விற்கு ஜீவகாருண்யம் அடிப்படையாக அமைந்து சத்துவிச்சாரத்திலே திளைத்து ஞானசரியையை தொடங்கி ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் அடைகின்ற அருள் நிலையாக இன்றைய தினத்திலே இந்த ஞானசரியையை பாடுகின்ற வண்ணமாக 28 பாசுரங்கள் அடங்கிய திருவருட்பா அமுதமாக இன்றைய தினத்திலே deepam arakattalai இந்த நிலைப்பாட்டை அருமையாக எடுத்திருக்கின்றது. உள்ள வழியே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் கொண்டு வாழ்த்தி வணங்குகின்றேன். தீபத்தின் சீர்மிகு பணிகள் சிறக்க சிறக்க எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அனுதினமும் அருள் உலாவுகின்ற ஜீவகாருண்யம் விளங்குகின்ற திருத்தலமாக இந்த deepam arakattalai என்றும் எல்லோர் மனங்களிலும் நின்று நிலை பெற்று வாழ வாழ்த்துகின்றேன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருள் கொண்டு. ஞானசரியினுடைய முதல் பாடல். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியளி மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியமே சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணமிதுவே. பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணமிதுவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
இந்த பாடலுக்கான விளக்கத்தை
இந்த பாடல் வந்துங்க ஐயா, ஞானத்தினுடைய 13வது நிலை. ஒவ்வொரு மனிதனும் இறைவனை அடைவதற்கு 4 நிலை: சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 நிலை. இதில் ஞானத்தில் சரியை, அதாவது 13வது நிலையிலே சுத்த சன்மார்க்க அன்பர்களுக்காக 13வது நிலையிலே நீங்கள் உங்கள் பயணத்தை ஜீவகாருண்யத்தோடு கூடிய பயணமாக தொடங்குங்கள். அவற்றை இறைவன் உங்களுக்கு ஞானத்தில் ஞானம் அடைகின்ற, மரணமிலா பெருவாழ்வு அருளுகின்ற, என்றும் இன்புற்றிருக்கின்ற பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைய முடியும் என்ற மாபெரும் உண்மையை வள்ளல் பெருமானார் அவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டி இப்பொழுதும் நம்மோடு இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதைத்தான் அவர்கள் மரணமிலா பெருவாழ்விற்காக இந்த ஸ்தூல உடம்பிலே இருக்கின்ற இந்த ஜீவன் காற்றால் ஆனது. இந்த ஸ்தூல உடம்பில் இருக்கின்ற காற்றை அண்டத்தில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை போன்று நமது பிண்டமாகிய அண்டத்திலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நிறைந்திருக்கின்றார். அந்த பரம ஆத்ம ஒளியோடு இந்த ஜீவ ஆத்மா ஜீவ ஒளியாகப்பட்டது பிறந்தும் பிறந்தும் இறந்தும் இறந்தும் இழைக்கின்ற இந்த ஜீவ ஆன்மாவை பரம ஆன்மாவோடு சேர்க்கின்ற புகுகின்ற அந்த உட்புகுகின்ற கதிதான் இந்த பாடலினுடைய முழு கருத்தாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்லதுங்கய்யா. இப்போது அதில் இந்த பாடல்லையே ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ஜீவகாருண்யம்ங்கிறதுன்னா என்னங்கிறது கொஞ்சம் விளக்கம்.
ஆமாம், ஜீவகாருண்யம்னா ஜீவர்களிடத்து தயவு கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் ஜீவகாருண்யம். ஜீவர்களிடத்தே தயவாக இருப்பது ஜீவகாருண்யம், ஆண்டவனிடத்தே அன்பாக இருப்பது அருட்காரியம்.
அப்போது இந்த மனம் ஆன்மா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கய்யா?
மனம் என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்களோடு சுற்றித் திரியும். ஆன்மா என்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளோடு நிறைந்திருக்கும்.
இப்போது தன்னை உணர்ந்தவனே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த தன்னை உணர்தல்ங்கிறது இறைவனுக்காக இல்லை நம்ம ஜீவர்களுக்கு?
தன்னை உணர்தல் என்பது என்னன்னா, இறைவனுடைய மரணமிலா பெருவாழ்வை அடைவதற்காக தனக்குள் இருக்கின்ற இந்த அழிகின்ற மனத்தை அழியாத ஆன்மாவோடு சேர்க்கின்ற நிலைதான் தன்னை அறிதல்.
அப்போ இந்த பரஜீவ
பரஜீவகாருண்யம்
பரஜீவகாருண்யம்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்.
சொல்றோம். பரஜீவகாருண்யம்னா இந்த உலகத்தில் மனிதனை 7 விதமாக பாதிக்கப்படுகிறார்கள். பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை முதலிய இந்த 7 விதங்களால் இந்த உலகியல் இயங்கிக் கொண்டு வருகின்றது. அப்பொழுது இந்த உலகியலிலே வருகின்ற முதலிலே வருகின்ற பசியையும் இறுதியிலே வருகின்ற கொலையையும் தவிர்க்கின்ற விதமாக செய்கின்ற அத்துணை ஜீவ தயவு மேற்கொண்டு செய்கின்ற செயல்களெல்லாம் பரஜீவகாருண்யமாகும்.
இதில்
அபரஜீவகாருண்யம் என்பது என்னன்னு கேட்குறீங்க. அபரஜீவகாருண்யம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, இடையில் இருக்கக்கூடிய 5 தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், இவற்றை நீக்குவது அபரஜீவகாருண்யம். இந்த பரஜீவகாருண்யம் செய்கின்ற பொழுது இந்த அபரஜீவகாருண்யம் தானே நடந்துவிடும்.
இது உலக இயல்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கியமாக இல்லை சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சன்மார்க்கிகளுக்கு முக்கியமாக?
இது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தில் இருக்கிறவங்க இதை மிகச்சிறப்பாக எடுத்து செய்யணும். ஆனால் எல்லோருக்கும் ஞானசரியை என்பது பொருத்தமானது. எல்லோரும் செய்ய வேண்டியது இந்த ஜீவதயவு, ஜீவகாருண்யம்.
ஜீவகாருண்யம். அப்போது இந்த ஜீவகாருண்யம் வந்து இந்த இடத்துல இந்த பொன்னுடம்பா நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம பேசிகிட்ருக்கிறோம்.
இருக்கிறோம். ஆமாம். அது என்னன்னாங்க ஐயா, இந்த ஸ்தூல உடம்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரோதாயை என்ற 5 மலங்களால் ஆனது. இந்த 5 மலங்கள் நிறைந்த இந்த உடம்பை சுத்த உடம்பாக மாற்றுவதுதான் இந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினுடைய முக்கிய கோட்பாடு. சமரச சங்கத்தார்கள் செய்ய வேண்டிய ஒன்று இந்த அசுத்த உடம்பை சுத்த உடம்பு. அந்த சுத்த உடம்பு ஆவதற்கு என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, சத்து விசாரம் என்ற இவற்றில் நீங்கள் கருத்துறும் பொழுது, கண்ணுறும் பொழுது உங்கள் உடம்பில் இயல்பாகவே சுத்த உஷ்ணம் உருவாகி இந்த அசுத்த ஆணவமாகிய கண்மமாகிய மாயையாக இவற்றையெல்லாம் விலகி இந்த அசுத்த உடம்பு நீங்கி சுத்த உடம்பாக மாறுவோம். அதை அந்த சுத்த உடம்புதான் பொன் உடம்பு என்று அழைக்கின்றோம். உள்ளே இருக்கின்ற சூட்சும உடம்புதான் பிரணவ தேகமாகவும், அதற்குள் இருக்கின்ற காரண உடம்புதான் ஞான தேகமாகவும் மாறுகின்ற நிலையை அடைகின்றோம். எப்பொழுது நாம் ஏமசித்தியாகிய இந்த உடம்பை பொன் உடம்பாக சுத்த உடம்பாக மாற்றுகின்றோமோ அத்தருணம் தொடங்கி தானாகவே இயல்பாகவே இந்த பிரணவ தேகமும் ஞான ஒளி தேகமும் சித்திக்கும் என்பது வள்ளல் பெருமான் கண்டு கொடுத்து இருக்கின்ற அனுபவ உண்மை.
இப்போது deepam arakattalai ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை மாலை பொழுதில் சொற்பொழிவு நடத்துகிறோம்.
சரி,
அதை சத்விசாரம்னு சொல்லலாமா?
சொற்பொழிவு என்பது என்னவென்றால் நிறைய காரிய காரணங்களை மக்களுக்கு நீண்ட நேரம் எடுத்துச் சொல்லுவது. சத்து விசாரம் என்பது ஒன்றே ஒன்று, ஒரு பொருளை, அழிவற்ற பொருளை குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக குறிப்பிட்ட நியதியின்படி சுருக்கமாக விரித்து சொல்லுகின்றது சொற்பொழிவு, சுருக்கமாக சொல்லுவது சத்து விசாரம்.
ஓகே. இந்த பேரின்ப சித்தி அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கான சின்ன விளக்கங்கய்யா.
ஆமாம். பேரின்ப சித்தி என்பது என்னவென்றால், அருள் நிலையிலே நம் உள் உடம்பாகிய சுத்ததேகம், பிரணவதேகம், ஞான ஒளி தேகம் இவை மூன்றும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு ஆண்டவராக கூடி இரண்டற்று ஒன்றாகி ஏகமாகி நிறைந்து இருப்பது பேரின்ப பெருவாழ்வு. இந்த உலகியலிலே இந்த ஸ்தூல உடம்பு உலக மக்களோடு மக்களாக இணைந்து பெறுவதுதான் சிற்றின்பம். அது பேரின்பம். பேரின்பம் அழிவற்றது, சிற்றின்பம் அழியக்கூடியது.
இப்போது ஜீவகாருண்யம் அப்படிங்கிற காலகட்டத்தை சொல்லும் பொழுது இப்போ நம்ம தீபம் அறக்கட்டளையில் தினமும் 3 வேளை உணவு கொடுக்குறோம்.
சரி.
ஸோ இதை வந்து நான் நேரடியாக இப்போ நான் வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய சிறு தொகையிலிருந்து நான் ஜீவகாருண்யம் பண்ணுறதா, இல்லை என்னால் அந்த அளவுக்கு பங்கீட்டு தொகை இல்லாததுனால என்னுடைய மனம் கஷ்டப்பட்டு நான் வந்து ஜீவகாருண்யம் பண்ணுறதுக்காக இந்த தீபம் அறக்கட்டளையில் நான் அந்த பங்கை எடுத்துக்கிறது நல்ல விஷயங்களா?
சிறப்பு, நல்ல விஷயமே. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கப்பட்டவங்க தன்னுடைய பொருளாதார நிலையில் உலகியல் பொருளை அதிகமாக சேர்த்து வைத்திருக்கின்றவர்கள் இந்த தீபம் அறக்கட்டளைக்கு நன்கொடையாக வழங்குவதன் மூலமாகவும் தன்னுடைய இந்த ஜீவ உடம்பை கொண்டு அங்கு ஒரு தொண்டு செய்வது என்ற பணியை செய்வதன் மூலமாகவும் அந்த இறை அருளை முழுமையாக செய்கின்ற அந்த ஜீவகாருண்யத்தினுடைய முழுமை பேரும் இங்கே தொண்டு செய்வதன் மூலமாகவும் கிடைக்கும்.
அருட்பெருஞ்சோதிங்க.